இது பிப்ரவரி மாதம் அகத்தியர் ஜோதிட வித்யாலய அறக்கட்டளையின் சார்பாக ஒவ்வொரு மாதமும் நடக்கின்ற அந்த கருத்தரங்கத்தில் இந்த பிப்ரவரி மாதத்தில் அந்தந்த மாதத்தில் உள்ள பிறந்த அன்பர்களுக்கு வந்து அவங்கள வந்து சிறப்பிக்கிற வகையில் நம்ம திருதி ரவி சேகுமார் ஐயா அவர்கள் வந்து சிறப்பு பண்ணுறாங்க. அதனுடைய அமைப்பில் இன்றைக்கி இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க நீங்கள் யாராக இருந்தாலும் மேலே வந்துடலாம். இந்த பிப்ரவரி மாதத்தில் பிறந்த அன்பர்கள் மேடையில் வந்து உங்களுடைய பிறந்த நாளை நாங்கள் எல்லாம் சேர்ந்து கூட வந்து கொண்டாடுறோம். உங்களுடைய ஆசீர்வாதமும் என்னுடைய அனுகிரகமும் எல்லாத்துக்கும் சிறப்பாக வேணும்னு சொல்லி கேட்டுக்கொள்கிறோம். இந்த பிப்ரவரி மாதம் பிறந்த அன்பர்கள் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வா வா சார், வாங்க கண்ணன் சார்.
வாங்க, இந்த பிப்ரவரி மாதம் பிறந்தவங்க வாங்க, மேடைக்கு வாங்க வாங்க.
பிப்ரவரிலாம் வாங்க.
ஆமாம், இருக்கிறதுலையே இந்த மாதம்தான் வரி உள்ள மாதம், பிப்ரவரி. அதனால் வாங்க. அண்ணா கேக் எடுத்து வைங்க. கேக் இந்த கேக்கா? சரி.
அதே கேக்கு கட் பண்ணக்கூடாதுன்ட்டாங்க, அதை அப்படியே வச்சிடறேன். நான் சொல்கிறேன், அவன் கையால் கொடுத்துருவாங்க.
அவங்க கையால் கேக். ஐயா பேர் சொல்லி போடுறீங்களா? போடுங்க. ஐயா பேர் என்ன?
கண்ணன், கண்ணன் சார், கேரளாவிலேருந்து பாலக்காடுலேருந்து கண்ணன்.
கேரளா பாலக்காடை சார்ந்த கண்ணன் அண்ணன் அவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாதம் அடைகின்ற பிறந்த இந்த மாதத்தினுடைய அண்ணன் அவர்களுக்கு நம்ம அகத்தியர் வித்யாலய சார்பாக திரு சசிகுமார் அவர்கள் வந்து பொன்னாடை வழங்குகிறார். பொன்னாடை அணிவித்து கௌரவிக்கின்றார். ஐயா அவர்களுக்கு டீ கேக் ஊட்டுகிறார். நம்ம
சார் எல்லாரும் வந்தீங்கன்னா மேலே வந்தீங்கன்னா அப்படியே போட்டோ.
எல்லாரும் மேடைக்கு வாங்க, அனைவரும் மேடைக்கு வாங்க, எல்லாருமே மேடைக்கு வாங்க.
வாங்க சார்,
ஓய்வு வட்டாச்சாரியர் வடிவேல் சார் அவர்கள் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. ஓய்வு வட்டாச்சாரியர் வடிவேல் சார் எங்கிருந்தாலும் மேடைக்கு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
வாங்க.
எல்லாரும் அப்படியே சொல்லுங்க, happy birthday to you,
Happy birthday to you. Happy birthday to you.
நமது விண்ணுக்கும் மண்ணுக்கும் புழக்க ஜோதிட சிந்தனையை நம் முன்னுள் திணிக்கக்கூடிய KP ஆர்வம் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது பிறந்தநாளை, இந்த மாத பிறந்தநாளை அவர் சிறப்பிக்குமாறு பொன்னாடை வழங்கி நம்ம திருதி ரவிக்குமார் அவர்கள் கேட்கணும். Happy birthday
to Arumugam ஐயா. Happy birthday to you. Happy birthday to you.
இதில் வேற யாராவது இருக்கீங்களா? வேற யாராவது இந்த மாதம் பிறந்தவங்க இருக்கீங்களா? ஐயா பேருங்க, ஐயா பேருங்க. கொடுமுடி சிதம்பரம் ஐயா அவர்களுக்கு இந்த பிப்ரவரி மாத பிறந்த நாளை கொண்டாடப்படுகிறது. Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
காலேஜுக்கா?
வாங்க. இந்த பிப்ரவரி மாதம் பிறந்த நாள் கொண்டாடிய நமது ஜோதிட சொந்தங்கள் அனைவருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் பெற்று காசி விஸ்வநாதர் ஐயா அவர்களினுடைய பரிபூரண ஆசி பெற்று சீரும் சிறப்புமாக வாழ திரிசக்தி ஜோதிடம் சார்பாகவும் அகத்திய ஜோதிட வித்யாலயம் சார்பாகவும் வாருங்கள் வளர்வோம் சார்பாகவும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஃபஸ்ட்டு சொல்கிறது அதாங்க.
பிறந்தநாள் கொண்டாடும் குழந்தைகள்.